ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு முக்கியமான டெசிஷன் எடுத்திருக்காங்க. கோல்டு லோன் எடுக்க போகிறீங்கன்னா இந்த ரூல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ரிசர்வ் வங்கியே களத்தில் இறங்கி தங்க கடன் சந்தையில் இருந்த ஒரு பெரிய குழப்பத்தை நீக்கி நம் பணத்தை பாதுகாக்க எடுத்திருக்க ஒரு அதிரடி நடவடிக்கை தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் என்ன நடந்துருச்சுன்னா, நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா அவசர தேவைக்காக நம்ம ஊரில் இருக்க அடகு வணிகர்கள், அதாவது பவுன் புரோக்கர்னு சொல்லுவாங்க, அவங்கக்கிட்ட தான் நகைகளை அடகு வைப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்மக்கிட்ட இருந்த நகைகளை வாங்கிட்டு நம்மக்கிட்ட முப்பது சதவீதம் அதில் அதுக்கு மேலே வட்டி வசூல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதே நகையை எடுத்துகிட்டு போயிட்டு பேங்க்கில் என்பிஎஃப்சியில் கிட்டத்தட்ட அவங்களும் அடகு வச்சு எட்டு பர்சன்டேஜ்லேருந்து பதினேழு பர்சன்டேஜ் வட்டிக்கு மலிவான லோன் வந்து வாங்குறாங்க. இவை தான் பார்த்தீங்கன்னா மறு அடமானம் சொல்லுவாங்க, Re-pledging சொல்லுவாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த பான் புரோக்கர்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட முப்பது பர்சன்டேஜ் வட்டி வசூல் பண்ணுறாங்க, வங்கிக்கு வெறும் பத்து பர்சன்டேஜ் வட்டி கட்டுறாங்க. நடுவில் இருக்க இந்த இருபது பர்சன்டேஜ் லாபம் பார்த்தீங்கன்னா யார் சம்பாதிக்கிறாங்கன்னா அந்த அடகு வணிகர்கள் தான் சம்பாதிக்கிறாங்க. அதாவது நம்ம பணத்தை பாதுகாக்கணும்னு நினச்ச வங்கிகளே பார்த்தீங்கன்னா மறைமுகமாக அதிக வட்டியை வசூல் பண்ணுற கந்து வட்டிக்காரங்களுக்கு பணம் கொடுத்து லாபம் பார்க்க உதவி இருக்குது. இந்த ஒரு பெரிய குறைபாட்டை தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இவ்வளோ நாளாக எச்சரிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ ஆர்பிஐ பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஒரு சட்டமாக கொண்டு வந்திருக்காங்க. இது ஏற்கனவே நடைமுறைக்கு வந்திருக்கு, ஆனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நடைமுறை கொண்டு வரலை. அதாவது புதிய விதி என்னென்னா, வங்கிகளும் நிதி நிறுவனங்களும் ஏற்கனவே வேறு ஒருவர் அடகு வைத்த தங்கத்திற்கு எதிராக கடன் வழங்கவே கூடாது. உண்மையான உரிமையாளர் யாரோ அவங்களுக்கு மட்டும்தான் கடன் வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. தங்கத்தின் உண்மையான உரிமையாளர் மட்டும்தான் கடன் பெற முடியும் என்பதை இனிமேல் கடன் வழங்குனர்கள்லாம் கட்டாயம் சரி பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ராப்பர் கிராஸ் வெரிஃபிகேஷன் இல்லாமல் கடன் கொடுக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அடகு வணிகர்களுக்கு நிதி அளித்த பேங்க்கெல்லாம் அந்த மறு அடமான கணக்குகள் எல்லாத்தையும் படிப்படியாக முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. புதுப்பிக்க கூடாதுன்ட்டு ஆர்பிஐ தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த நடவடிக்கை ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முழுசாக அமலுக்கு வரப்போகுது. அப்படி வந்துச்சுன்னா கந்து வட்டி தொழில் நடத்தினவங்களுக்கு ஒரு பெரிய செக்காக வந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த விதிகளை வந்து உண்மையான கடன் வழங்குபவர்களை வந்து பாதுகாக்கும். இனி வங்கிகள் இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடியாக வாடிக்கையாளருடன் மட்டுமே தொடர்பு கொள்ளும். இதனால் பொதுமக்கள்லாம் மலிவான வட்டி விகிதத்தில் தங்க கடன் பெற அதிக வாய்ப்பு இருக்கும். அதே சமயம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு பிரகாசமான செய்தியும் சொல்லியிருக்காங்க. வங்கிகள் ஆனாத நிதி நிறுவனங்கள், அதாவது அதிகாரப்பூர்வ வங்கிகள் இல்லாமல் ஃபைனான்ஸ் துறையில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் வாகன கடன்கள், தங்க நகை கடன் பிரிவில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்படுவதாக ஆர்பிஐ பார்த்தீங்கன்னா பாராட்டியிருக்காங்க. ஸோ இதுக்கான முக்கியமான காரணமே இந்த வாகன விற்பனை அதிகரித்தது, தங்கத்தின் விலை ஏறியதுனால இதுக்கான முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இந்த என்பிஎஃப்சிலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அவங்களாம் வந்து இந்த உள்கட்டமைப்பு, வாகனங்கள், வீடுகள், நுகர்வோர் பொருட்கள் போன்றவற்றுக்கு நிதி வழங்கி வேலைவாய்ப்பை உருவாக்கி நாட்டுடைய பொருளாதார விரிவாக்கத்திற்கு பெரிய அளவில் பங்களிச்சிருக்காங்களாம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இதை சுட்டி காட்டி பாராட்டியிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் இந்த ஆர்பிஐ நடவடிக்கை வந்து எப்படி பார்க்கப்படுதுன்னா, தங்க கடன் சந்தையில் இருந்த மறைமுக சுரண்டலை தடுத்து மக்களுடைய பாதுகாப்புக்கு வழிவகுக்கும் சொல்கிறாங்க. இந்த புதிய ஆர்பிஐ விதிகள் விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.